ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் போகிறப்ப உங்களுக்கு லைஃப் ஜாக்கெட் மட்டும்தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து பராசூட் கொடுக்க மாட்டாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஷாக்காக இருக்கும். ஏன்னா தண்ணி இருந்துச்சுன்னா லைஃப் ஜாக்கெட்டிலோட நம்ம தண்ணியில் விழுந்து தப்பிச்சிடலாம். தண்ணி இல்லாத ஏரியாவில் வந்து பராசூட் இல்லைன்னா எப்படிடா விழுகிறது, லைஃப் ஜாக்கெட் எடுத்துகிட்டு விழுகிறதா அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு டவுட்ஸ் வரும். அதுக்கான கிளாரிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, flight domestic flight, international flight எல்லாமே முப்பதாயிரம் அடியிலிருந்து நாற்பதாயிரம் அடி வந்து மேலே பறந்துட்டுருக்கும். அந்த டைமில் வந்து மேபி ஃப்ளைட் ஏதாவது இஷ்யூ ஆகுதுன்னா நம்ம ப அந்த பராசூட் ஓப்பன் பண்ணி போகிறக்கான டைம்ஸ் வந்து கிடைக்காது. அது போக பராசூட் வச்சுருந்தாலும் எக்ஸ்பென்ஸ் வந்து அதிகம். ஃப்ளைட் டிக்கெட்டை கம்மி பண்ண முடியாமல் அதிகமாக இருக்கும். அதனால் ஃப்ளைட்டோட ரேட்டு, அதாவது டிக்கெட்ஸ் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகி போயிருங்கிறதுக்காக தான் அவங்க வச்சு ஃப்ளைட்டில் வந்து பார்த்திங்கன்னா பராசூட் இல்லாமல் இருக்கிறது. அப்படியே இருந்தாலும் நிறையா பேர்த்துக்கு ப்ராப்பரான ட்ரைனிங்ஸ் கிடையாது. அதுவும் இல்லாமல் கரெக்டாக போட்டு குதிக்க மாட்டாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த டைமில் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. கொடுக்காத ரீசன் நீங்கள் எதுவும் ஒரு சிலருக்கு டவுட் வரும், என்னடா சொல்கிற இப்போது வானத்துலேருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா இண்டிகோலேருந்து இந்த மாதிரி சூப்பரான ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க.
Nagaraj.
அந்த கிஃப்ட்டில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ஏர்லைன்ஸில் வந்து போயிட்டுருக்கோம். மற்ற யாருக்காவது கொடுத்தாங்கன்னு பார்த்தா, சாரி இந்த பிரதர் வந்து உங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க, எனக்கு கொடுக்கலன்னு ஃபீலிங்காக பார்க்குறாரு. ஓகேங்களா? அது போக ஃப்ளைட்டில் போனோம் அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஹிந்தி ஒரு இங்கிலீஷில் தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு புரியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். மற்றது ஒன்றும் இல்லை, சீட் பெல்ட் போடுறீங்க, ஏர்க்ராஃப்ட் கிராஷஸ்னால் இந்த மாதிரி இருக்கும்பாங்க. அப்புறம் பெரிய ஃப்ளைட்டாக இருந்துச்சுன்னா சென்டரில் ரெண்டு பக்கத்தில் வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கும். ஓகேங்களா? அது போக உங்களுக்கு இதாக இருக்கும். அப்புறம் பேராஷூட்டோட விஷயத்தில் அப்படியே பராசூட் கொடுக்கலாம்ல அப்புறம் கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு டவுட் வரும். கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ளைட்லேருந்து குதிக்கிறப்போ நேராக பெரிய ஒரு இன்ஜின் இருக்கும். ஜம்ப் பண்ணதில் நேராக இன்ஜினில் போய் அடித்து கிராஷ் ஆயிடுவீங்க. அதனால கொடுக்க மாட்டாங்க.
Cabin crew to your seats for takeoff.
கிளம்பிட்டோம், ஃப்ளைட்டில் போகிறோங்க. ஏதாவது டவுட்ஸ், ஃப்ளைட் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லித்தரேன். அப்புறம் இண்டிகோவில் டிக்கெட் உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா நம்ம கம்மி ரேட்டில் புக் பண்ணி கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.